கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 29ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை என்று ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோப்பின் வம்சத்தாராகிய நம்மை பார்த்தவர் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் தேவனால் மீட்கப்பட்டவர்கள். நம் ஒவ்வொருவருடைய ஆத்துமாவையும் தேவன் மீட்டிருக்கிறார். ஆகவே மீட்கப்பட்ட நம்முடைய சந்ததியை, நம்முடைய தலைமுறையை அவர் விசாரிக்கிறவராய் பராமரிக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மட்டுமல்ல, நம் மீது அக்கறையுள்ள தேவன். ஆகவேதான் நம்முடைய தலைமுறையை அவர் நினைத்து பார்க்கிறவராகவே இருக்கிறார். நாம் நம்முடைய எத்தனை தலைமுறைகளை பார்க்கிறோம் என்பது தெரியாது. ஆனால் அவர் நம்முடைய 1000வது தலைமுறையை கூட அறிந்திருக்கிறார். ஆகவேதான் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ஆலோசனை தலைமுறை தலைமுறையாக நிற்குமாம். இப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இனி என்று சொல்லும் பொழுது இதுவரை வெட்கப்பட்ட, இதுவரை தலைகுனிந்த, இதுவரை நொந்து போன உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இனி பிரகாசமான நாட்களை வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் சில நேரங்களிலே இனி இவற்றை செய்யக்கூடாது, இனி இவற்றை பார்க்கக்கூடாது, இனி கேட்கக்கூடாது என்றெல்லாம் நம்மளுடைய சுய புத்தியினாலே தீர்மானங்கள் எடுக்கிறோம். ஆனால் எவ்வளவு நாட்கள் அது நீடிக்கும் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் தெய்வ பலத்தோடு கூட இந்த நாளிலே தெய்வ சமூகத்திலே நீங்கள் நின்று பாருங்கள். 1 சாமுவேல் 2:3 சொல்லும் பொழுது இனி மேட்டிமையான பேச்சை பேசாதிருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி நம்மளுடைய தீர்மானங்கள் தேவ சன்னிதானத்திலே இருந்து எடுக்கப்படுமானால் தேவன் இனி நம்மளுடைய முகத்தை வெட்கப்படுத்தாமலும் நம்முடைய முகம் சோர்ந்து போகாமலும் இருக்க செய்ய அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். இனி உம்மை மாத்திரம் நாங்கள் சார்ந்து கொள்ளுவோம் என்று ஏசாயா 26 வாசிக்கிறோம். 1 பேதுரு 1:14 இனி கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய் இருப்போம் என்று வாசிக்கிறோம். இனி நாம் தேவன் பட்சத்திலே நாம் எடுக்கிற தீர்மானங்கள் இனி நாம் எப்படி இருப்போம் என்று அறிக்கையிடும்போது அவர் நம் பட்சத்திலே இருந்து இனி நமக்காக செய்ய வேண்டிய காரியங்களை தேவன் நமக்கு கற்றுத்தருகிறோடு மாத்திரமல்ல, நமக்காய் அவர் யுத்தம் செய்கிறவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே தேவன் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று, இனி நான் சங்கரிப்பதில்லை, இனி இந்த பூமியை சபிப்பதில்லை, இன்று கண்ட எகிப்தியரை இனி காண மாட்டீர்கள், இனி பொல்லாப்பு செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறார். இப்படி நமக்கு வாக்கு தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய தேவன் நம்மை வெட்கப்படுத்தாத தேவன். நம்முடைய முகம் சோர்ந்து போவதை கூட அவர் விரும்புவதில்லையாம். இனி உங்களோடு கூட நான் வழக்காடுவதில்லை, இனி கோபமாய் இருப்பதில்லை. ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாவும் சோர்ந்து போகுமே என்று சொல்லுகிறார். நாம் சோர்ந்து போவதை கூட விரும்பாத தேவன் நம்மை வெட்கப்படுத்த மாட்டார். நம்முடைய முகம் செத்து போவதை அவர் விரும்புவதில்லை. நம்மை தத்தளிக்க பண்ணாத தேவன், நம்மை விட்டு கொடுக்காத தேவன், நம்மை பெருக பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். மொர்தெகாய்க்காக ஆமான் தூக்குமேடை ஆயத்தம் பண்ணினான். ஆனால் எவன் நிமித்தம் அது ஆயத்தமாக்கப்பட்டதோ அவனுடைய முகத்தையே மூடிப்பட்டார்கள். ஆகவே நம்முடைய சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவிக்கிற தேவன், அவர்களுடைய முகம் செத்துப்போகும் அளவிற்கு நமக்காய் கிரியை செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவனிடத்திலே நீங்கள் அறிக்கையிடுங்கள். கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்தாதபடி பாதுகாப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாள் மட்டும் உம்முடைய பிள்ளைகள் பட்ட பாடுகள், உபத்திரவங்கள், பலவீனங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் இனி இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் காணப்படாதபடி ஆண்டவரே உம்மிடத்திலே, ஆண்டவரே பிள்ளைகளிடத்திலே நீர் வெளிப்படுத்த போகிற மகிமைகளுக்காய், விடுதலைகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய் நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகள் உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.